வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. பிரதமர் மோடிக்கு சைப்ரஸ் நாட்டின் உயரிய விருதான மூன்றாம் மக்காரியோஸ் ஆணைக்குரிய கிராண்ட் கிராஸ் விருது வழங்கப்பட்டது. பிரதமர் மோடிக்கு விருதை சைப்ரஸ் அதிபர் நிக்கோஸ் கிறிஸ்டோடூலிட்ஸ் வழங்கி கௌரவித்தார். விருதை பெற்றுக்கொண்ட பிரதமர் மோடி இரு நாடுகளின் நட்புறவுக்கு அர்ப்பணிப்பதாக தெரிவித்தார். MI6 எனப்படும் பிரிட்டன் உளவு அமைப்பின் தலைவராக பெண் ஒருவர் முதல் முறையாக நியமனம். உளவு அமைப்பின் தொழில்நுட்ப பிரிவு தலைவராக உள்ள பிளேசி மெட்ரவெலி MI6இன் தலைவராக அறிவிப்பு. MI6 உளவு அமைப்பின் 116 ஆண்டு வரலாற்றில் பெண் ஒருவர் தலைவராக நியமிக்கப்படுவது இதுவே முதல் முறை. சென்னை தலைமை செயலகத்தில் யுனைடெட் கிரானைட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் வடிவேலு அவர்கள் ER Eswaran MLA அவர்கள் முன்னிலையில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை நேரில் சந்தித்து யுனைடெட் கிரானைட்ஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பாக நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் NSNOP திட்டத்தில் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 2 தளங்கள் கொண்ட கட்டிடம் திறப்பு விழாவிற்கான அழைப்புதலை வழங்கினார். G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக கனடா சென்றடைந்தார் பிரதமர் மோடி. சைப்ரஸ் நாட்டில் சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு கனடாவின் கேல்கரி நகருக்கு சென்றடைந்ததாக அவர் பதிவு. UPI பண பரிவர்த்தனைகளின் நேரத்தை குறைத்து பயனரின் அனுபவத்தை மேம்படுத்தும் விதமாக இன்று முதல் புதிய விதிகளை அமல்படுத்தியுள்ளது தேசிய பண பரிவர்த்தனை கழகம். இதன் மூலம் ஃபெயில்டு டிரான்சாக்சன் ஆகும்போது டிரான்சாக்சன் ரிவர்சல் நேரமும் பணம் டிடெக்ட் ஆனதை அறிந்து கொள்ளும் நேரமும் 30லிருந்து 10 நொடிகளாக குறைக்கப்பட்டுள்ளது. UPI ஐடியை சரிபார்க்க எடுத்துக்கொள்ளும் 15 நொடிகள் 10 நொடிகளாக குறைக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் அணுகுண்டு வீசினால் அந்நாட்டின் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் உறுதியளித்ததாக ஈரான் ராணுவ ஜெனரல் தகவல். ஈரானுக்கு அப்படியான வாக்குறுதி ஏதும் அளிக்கவில்லை என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் விளக்கம். இந்திய ராணுவத்தின் 22 வீரர்கள் ஒரே நாளில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை. வீரர்களுக்கு ராணுவ தளபதி உபேந்திர திவேதி பாராட்டு. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் முன்பு உள்ளூர் மக்கள் போராட்டம். உள்ளூர் மக்கள் தரிசனம் செய்ய கட்டுப்பாடு விதித்த கோயில் நிர்வாகத்தின் புதிய நடைமுறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆலய நுழைவு போராட்டத்தில் ஈடுபட முயன்ற மக்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் பொதுமக்கள் மற்றும் போலீசார் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் தற்போது மீண்டும் மழை தீவிரமடைந்து வரும் நிலையில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள தொட்டபெட்டா, அவலாஞ்சி உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் நேற்று மூடப்பட்டன. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இரண்டாவது நாளாக இன்றும் அவை மூடப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது.
IDF F-14 jet விமானங்களை குறிவைத்து அழித்ததாக இஸ்ரேல் கூறிய போதிலும், இலக்கு வைக்கப்பட்ட விமானங்கள் தெஹ்ரானின் மெஹ்ராபாத் சர்வதேச விமான நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த ஏமாற்று வேலை. ஈரானிய தாக்குதல்கள் தங்கள் அடையாளத்தை கண்டறிந்துள்ளன. டெல் அவிவ், ஹைஃபா மற்றும் பாட்யாம் ஆகிய இடங்களில் குடியிருப்பு பகுதிகளை வெடிப்புகள் கிழித்தெறிந்துள்ளன. இறந்தவர்கள் உடைந்த கான்கிரீட்டின் அடியில் கிடக்கின்றனர். பொதுமக்கள் நடைபாதைகளில் ரத்தம் சிந்துகின்றனர். வாகனங்கள் தீக்காயங்களாகின்றன. பீதியடைந்த குடிமக்கள் வெடிகுண்டு முகாம்களில் குதிக்கும் போது வெடித்த ஜன்னல்கள் தெருக்களில் சிதறி கிடக்கின்றன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.